ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். விபரீத ராஜயோகம் என்றால் என்ன? உங்களுடைய ஜாதகத்தில் விபரீத ராஜயோகம் உண்டா? எப்படி தெரிந்து கொள்வது? விபரீத ராஜயோகத்தை பற்றி சொல்லக்கூடிய இடங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம். லக்னங்கிறது உங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடமாகும். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் ஆகும். அதாவது உங்களுடைய அப்பாவை பற்றி சொல்லக்கூடிய இடம் ஒன்பதாம் இடமாகும். கேந்திரம், கேந்திரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்னம். அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். லக்னங்கிறது உங்களை பற்றி சொல்லக்கூடிய இடமாகும். நாலாம் இடம் என்பது உங்களுடைய தாயாரை பற்றி சொல்லக்கூடிய இடம் நாலாம் இடமாகும். ஏழாம் இடம், ஏழாம் இடம் என்பது உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடமாகும். பத்தாம் இடம், பத்தாம் இடம் என்பது உங்களுடைய தொழிலை பற்றி சொல்லக்கூடிய இடம் பத்தாம் இடம் ஆகும். கேந்திரஸ்தானமும் திரிகோணஸ்தானமும் முதல்ல நீங்க பிறக்கும் போது நல்ல நிலைமையில் இருக்க வேணும். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரஸ்தானத்தில் இருப்பதோ, ஒரு திரிகோணாதிபதியாக வரக்கூடிய கிரகம் ஒரு இன்னொரு திரிகோணத்திலேயோ அல்லது இன்னொரு கேந்திரத்திலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விபரீத ராஜயோக பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியும்படி சொன்னோம்னாக்கா, லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டிலேயோ ஒன்பதாம் வீட்டிலேயோ இருந்தாலும் உங்களுக்கு விபரீத ராஜயோக பலன்களை கொடுக்கும். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஒன்பதுலேயோ அல்லது லக்னத்திலேயோ இருந்தாலும் உங்களுக்கு விபரீத ராஜயோக பலன்களை கொடுக்கும். ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் வீட்டு அதிபதி லக்னத்திலேயோ அல்ல அஞ்சாம் வீட்டிலோ இருந்தாலும் உங்களுக்கு விபரீத ராஜயோக பலன்களை கொடுக்கும். கேந்திராதிபதியாக வரக்கூடிய இடங்கள் லக்னம், நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். இந்த வீட்டு கிரகங்கள்லாம் இன்னொரு கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது உங்களுக்கு விபரீத ராஜயோக பலன்களை கொடுக்கும். உதாரணத்துக்கு நீங்க இப்ப திரையில பார்த்துட்டு இருக்கீங்க ஸ்கிரீன்ல, இந்த ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் வீட்டு அதிபதியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் வராரு. ஜாதகர் பிறந்தது விருச்சக லக்னம், விருச்சக ராசி, கேட்ட நட்சத்திரம். ஜாதகர் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடி மாசம். பத்தாம் வீட்டு அதிபதியா சூரியன் வரார். சூரியன் ஒன்பதாம் இடமான, அதாவது சந்திரனோட வீட்டுல திரிகோணத்துல ஒரு கேந்திராதிபதியாக வரக்கூடிய கிரகம் இன்னொரு திரிகோணத்துல இருக்கிறாரு. இது விபரீத ராஜயோக பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். லக்னத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவான் ராசியிலே இருக்கிறார். அதே மாதிரி லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடமான திரிகோணத்துல இருக்கிறாரு. அதாவது லக்னாதிபதியும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரிவர்த்தனை நிலையில இருக்கிறாங்க. இந்த மாதிரி கிரக நிலையில நீங்க பிறந்திருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் வரும்போது உங்களுக்கு இந்த கிரகங்கள் விபரீத ராஜயோக பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நன்றி.